ஹலோ மக்களே, என்னங்க இது? மகாநதி ப்ரோமோ ஃபஸ்ட்டு ப்ரோமோவாக வந்திருக்கு. ரொம்பவே ஷாக்கிங்காக ஆயிடுச்சுங்க. ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. விஜய் காவேரிக்கு ரெண்டு பேருக்குமே ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. பயங்கரமாக இருக்குது. விஜய் முன்னாடியே காவேரிக்கு பயங்கரமான இது, காவேரி முன்னாடியே விஜய்க்கு. ஐயோ மா, எனக்கு பார்த்த நிமிஷத்தில் எனக்கு பிரியமானவளே படம் தாங்க ஞாபகம் வந்தது. அந்த அளவுக்கு ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலையே, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லி தெரியலையே. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு ப்ரொமோ நான் எதிர்பார்க்கவே இல்லை. விஜய் காவேரிக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது நடந்துருச்சு. எப்பப்பப்பப்பா ஒரே பதட்டமாக இருக்குங்க, படபடப்பாக இருக்குது. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியல. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு சுச்சுவேஷனுங்க. ப்ரொமோ அந்த மாதிரி ஒரு ப்ரொமோ நான் எதிர்பார்க்காத ஒரு ப்ரொமோ வந்து நடந்துருச்சு அப்படிங்கிறதான் சார். ரொம்ப அந்த மனசுக்கு வருத்தமாக இருக்குது, ரொம்ப வேதனையாகவும் இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப மனசுக்கு அழுத்தமாயிடுச்சுங்க இந்த ப்ரொமோவை பார்த்துட்டு. என்ன பேசுகிறதுக்கு வார்த்தையே வர மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு ப்ரொமோவை கொண்டு வந்து கொடுத்து நம்ம மனசெல்லாம் பாரமாக்கிட்டாங்க, சைலண்ட் பண்ணிட்டாங்க. நம்ம பேச முடியாமல் ஒரு சைலண்ட் மூடுக்கு போயிட்டோம் அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்தில் தோணுது. ரொம்பவே மனசுக்கு வருத்தமான ஒரு ப்ரொமோங்க. சார்.